ॐ शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजम् प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुर्गुरुर्देवो महेश्वरः। गुरुः साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः।
ஓம் ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். தமிழ்நாட்டில் பல கோயில்களில் முருகப்பெருமான் தனியாக காணப்படுகின்றார். அவரது துணைவியார் வள்ளி மற்றும் தெய்வயானை இல்லாமல் இந்த கோயில்களில் அவர் பிரம்மசாஸ்தாவாக காட்சியளிக்கும் கோயில்கள் குறிப்பிடத்தக்கவை. பிரம்மதேவர் ஒரு காலத்தில் தான் முழு பிரபஞ்சத்தையும் படைத்தவர் என்றும் அவர் இல்லை என்றால் உலகம் அழிந்துவிடும் என்று ஆணவம் கொண்டார். முருகப்பெருமான் அவரை தாழ்த்த விரும்பி பிரணவ மந்திரத்தின் அர்த்தம் என்ன என்று கேட்டார். பிரம்மாவுக்கு அர்த்தம் தெரியவில்லை. அவரை தண்டிக்க முருகப்பெருமான் அவரை சிறையில் அடைத்து படைப்பின் பாத்திரத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் பிரம்மதேவரின் சின்னங்களான அக்ஷரமாலை மற்றும் கமண்டலுவையும் பெற்றார். முருகனின் இந்த வடிவம் பிரம்மசாஸ்தா என்று குறிப்பிடப்படுகின்றது. அங்கு அவர் தனது பின்புற கரங்களில் அக்ஷரமாலை மற்றும் கமண்டலுடன் காணப்படுகின்றார். வலது முன்கை அபயஹஸ்தமாக காட்டப்பட்டுள்ளது. இடது முன்கை அவரது இடுப்பில் வைக்கப்பட்டுள்ளது. சென்னை நகரை சுற்றி அயனாவரம், திருவொற்றியூர், வயலநல்லூர், பூண்டி மற்றும் மணவூர் போன்ற பல இடங்களில் பிரம்மசாஸ்தா வடிவத்தில் முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார். இதுவரை அவற்றில் மிகவும் அழகான ஒன்று கூவம் மற்றும் குசஸ்தலை ஆறுகளுக்கு இடையே உள்ள ஒரு சிறிய கிராமமான பாகசாலையில் வசிக்கிறது.
உண்மையில் பாகசாலை கூவத்தை விட குசஸ்தலைக்கு, அதாவது கொற்றலை நதிக்கு அருகில் உள்ளது. ஆனால் பாகசாலையை கூவம் தலங்களின் பட்டியலில் சேர்ப்பது குறிப்பிடத்தக்கது. ஏனெனில் கடந்த காலத்தில் கூவம் பதினெட்டு கோட்டங்கள் அல்லது துணைப்பிரிவுகளை கொண்டிருந்தது. அவற்றில் பாகசாலையும் ஒன்று. இந்த கோயிலை பற்றி அருணகிரிநாதர் மூன்று பாடல்களை பாடியுள்ளார். அவற்றில் ஒருவர் அனுபவிக்கக்கூடிய அனைத்து நோய்களையும் பட்டியலிட்டு அவற்றை கல்லறைக்கு அழைத்துச் சென்று முருகனின் அருளை பெற்று அந்த நோய்களிலிருந்து தன்னை காப்பாற்றி இறைவனின் தங்கப் பாதங்களில் கவனம் செலுத்த வைக்கிறார். உண்மையில் இன்று வரை பாகசாலை முருகன் தனது பக்தர்களை அனைத்து வகையான நோய்களிலிருந்தும் காப்பாற்றுவதாக அறியப்படுகின்றது. நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்து தாமரை திரிகளை பயன்படுத்தி நாற்பத்தி எட்டு நாட்கள் நெய் தீபம் ஏற்றுகின்றார்கள். அந்த நேரத்திற்குள் நோயாளியின் உடல்நிலை மேம்படும். தாங்கள் கோயிலுக்கு சென்றபோது கிராம மக்களிடமிருந்து பக்தர்கள் பற்றிய கதைகள் ப பல வந்தன. சமீபத்தில் எழுபது வயதுடைய ஒரு பெண்மணி தனது மகனின் உடல் நலத்திற்காக விளக்கு ஏற்ற வந்திருந்தார் என்றும், அவள் பலவீனமாகவும் வயதானவளாகவும் இருந்ததால் தினமும் புறநகர் ரயிலில் கோயிலுக்கு செல்ல வேண்டியிருந்ததால் கோயிலில் இருந்து பூசாரியும் மற்றவர்களும் அவள் சார்பாக விளக்கேற்றி தினமும் தனது வீட்டில் பிரார்த்தனை செய்து நாற்பத்தெட்டாம் நாளில் திரும்பி வருமாறு கேட்டுக்கொண்டார்கள். இருப்பினும் அந்த மூதாட்டி பிடிவாதமாக இருந்தார். தினமும் வந்து கொண்டே இருந்தார். இருபது நாட்களுக்கு பிறகு அவள் தன் மகனையும் தண்டு அழைத்து வந்தாள். இருவரும் முருகப்பெருமானின் முன் அழத் தொடங்கினார்கள். குழப்பமடைந்த பூசாரி என்ன நடந்தது என்று மூதாட்டியிடம் கேட்டார். அது ஆனந்த கண்ணீர் என்றும் அவள் விளக்கினார். தன் மகனுக்கு பிறவியிலேயே பேச்சு தடை இருந்தது. அதனால் அவனுக்கு நல்ல வேலை கிடைப்பதிலும் திருமணம் செய்வதிலும் சிக்கல் இருந்தது. தன் காலத்திற்கு பிறகு தன் எதிர்காலத்தை கவலைப்பட்ட அந்த பெண் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றுவதாக சபதம் செய்தார். அதிசயங்களில் அதிசயம் என்னவென்றால் தன் மகனின் பேச்சு தடை ஒருபோதும் இல்லாதவள் மறைந்து மற்றவர்களைப் போல அவனால் சாதாரணமாக பேச முடிந்தது. இதேபோல பல கதைகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இந்த ஆலயம் அருணகிரிநாதர் மட்டுமல்ல, ஆதிசங்கரர் மற்றும் குரு ராகவேந்திர சுவாமிகளாலும் வழிபட்டது. குசஸ்தலை நதிக்கரையில் காணப்படும் இந்த கோயில் மத்ஸ்ய புராணம், கூர்ம புராணம், பவிஷ்ய புராணம், லிங்க புராணம், மார்கண்டேய புராணம் போன்றவற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குசஸ்தலை ஆறு தட்சிண சிவகங்கை தீர்த்தம் என்றும் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பாய்வதனால் உத்தரவாகினி என்றும் அழைக்கப்படுகின்றது. தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பாயும் எந்த நதியும் புனிதமானது என்றும் அதன் கரையில் தியானம் செய்வர்களுக்கு விடுதலை அல்லது முக்தியை நாடுபவர்களுக்கு நன்மை பயக்கும் என்றும் கூறப்படுகிறது. எனவே ஆதிசங்கரர் மற்றும் குரு ராகவேந்திர சுவாமி போன்ற துறவிகள் இந்த கோயில் வழிபட்டுள்ளார்கள் என்பது சிறப்பாகும். குரு ராகவேந்திர சுவாமி காக்களூர் ஆஞ்சநேய சுவாமி கோயிலில் பதினான்கு ஆண்டுகள் ஆண்டுகள் தியானம் செய்தார். இந்த கோயில் உள்ள சிலையை குரு ராகவேந்திர சுவாமியின் முந்தைய அவதாரமான புனித வியாசராஜா பிரதிஷ்டை செய்தார். தனது வாழ்நாளில் புனித வியாசராஜா சுமார் எழுநூற்றி முப்பது சிலைகளை உருவாக்கி நிறுவியுள்ளார். அவற்றில் காக்களூர் ஆஞ்சநேய சுவாமி உண்டு. இந்த காலகட்டத்தில் தான் ராகவேந்திர சுவாமி பாகசாலைக்கு சென்ற முருகனையும் திருமூலநாத சுவாமி என்ற பெயருடன் மரகதலிங்கம் வடிவில் காணப்படும் சிவனையும் வழிபட்டுள்ளார். சிவன் கோயில் ஆற்றின் கரையில் உள்ளது. இந்த கிராமத்தில் ஒரு அழகான ஆனால் முற்றிலும் பாழடைந்த ஆதிகேசவ பெருமாள் கோயிலும் இருக்கிறது. புராணங்கள்படி இந்த கோயில் உள்ள முருகனை அகஸ்தியர், பிரம்மா, சித்திரகுப்தர், நாரதர் மற்றும் ஒன்பது கிரகங்கள் வழிபட்டுள்ளனர். எனவே இந்த திருக்கோயில் தாங்களும் தரிசித்து நன்மை பெறுங்கள் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முத்தை தருபத்தி திருநகையத்திக்கிர சத்தி சரவண முத்திக்குரு வித்து குருபர் போதும். முத்தை தருபத்தி திருநகையத்திக்கிர சத்தி சரவண முத்திக்குரு வித்து குருபரையன போதும். முக்கட்பரமர்க்குச் சுரதேன் முப்பட்டது கற்பித்திருவருள் முப்பத்து முவற்கத்தமனரும் பேண.
பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றை கிரிமன் பொழுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பக்தர் கேதத்தை கடவிய பச்சை புயல் நட்சத்திரவதில் பக்ஷத்தொடு ரட்சித்தருவதில் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுரதித்த பதம் வைத்து பைரவி திக்குட்கண திக்கட்கழுதொடு கழுதாட திக்குப்பரி எட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பகு திருக்கு திரிகடனை என போக கொத்துப்புரை கொட்ட கலமசை குக்கு குகு குக்கு குகு கொத்திப்புரை புக்கு பிடியன முதுகூகை கொட்புற்ற வனற்பற்ற உரனை வெட்டி பலியிட்டு குலகிரி கொத்துப்பர ஒத்த பொல பெருமாளே பொலவர பெருமாளே பொலவர பெருமாளே.
தண்டையணி வெண்டையம் கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பறிந்தின்ப உரி கொண்டு நன் சந்தோடு மனைந்து நின் அன்பு போல கண்டுர கடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்து வேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிரகெந்தன் முன் சந்தியாவோம். புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழ வெண்கலம் கொண்டபோது பொன்கிரியனம் சிறந்தெங்கிலும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற கொண்ட.
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.